Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்லிடுறேன். வரக்கூடிய ஜூலை மாதம் 5ஆம் தேதி மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் ஆனி மாதத்துடைய வெள்ளிக்கிழமையில அமாவாசை திதியானது வருது. இந்த அமாவாசை திதி வர்றதுனால இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அடிக்க போகக்கூடிய அதிர்ஷ்டமானது இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் எந்த மாதிரி இருக்கும், அந்த அதிர்ஷ்டத்தினால உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை நீங்கள் டவுட்டே பட வேண்டாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆணியில் வரக்கூடிய இந்த அமாவாசையுடைய சிறப்பை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். எதனால் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்து பண்டிகைகளில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒரு ஒன் ஆஃப் the மாதந்தோறும் வரக்கூடிய முக்கியமான நாட்கள்னால் இந்த அமாவாசை நாள் வந்து சொல்லலாம். அமாவாசை நாள் முக்கியமான நாளாக இன்றளவுக்கும் கருதப்படுது. எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்தாலும் அமாவாசைங்கிறது ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. அதுவும் இல்லாமல் நீராடுவதற்கு, தானம் செய்வதற்கு, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நாளாக ஒரு சிறந்த நாள்னா அது இந்த நாளை போல் வேற எந்த நாளும் இல்லை அப்படிங்கிறது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது மற்ற நாட்களில் நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கறத காட்டிலும் அமாவாசையில் கொடுக்கறது தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது என்று இது வரைக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு இந்த அமாவாசை வருது. அதாவது ஆனி அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமை நாள் வருது. இதனாலேயே இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பாக பேசப்படுது. மேலும் இந்த அமாவாசை அன்னைக்கு கூடுதல் சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 மங்களகரமான நிகழ்வுகள் வந்து கிரகங்களிடையே நடைபெறுது. இந்த ஒரு யோகம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறது ரொம்ப ரேரு. இந்த யோகம் நடக்கிறதுனால குறிப்பிட்ட 3 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது தேடி வரப்போகுது. அது எந்தெந்த ராசிக்காரங்க, அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையில் என்ன மாதிரியான சிறப்பு இருக்குங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்கு யோகம் இருக்கா இல்லையா என்பதை பார்க்க போகிறோம். இனிமே தான் வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ராசிக்கு யோகம் இருக்கா இல்லையா என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இனிமே பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இனிமேல் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு யோகம் இருந்ததுன்னா அது என்ன யோகம் அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு இந்த யோகம் எந்த ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் மேசம் அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன யோகங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஆனி அமாவாசை அன்னைக்கு உருவாகக்கூடிய மங்களகரமான யோகத்தினால உங்கள் வாழ்க்கை இனி வரக்கூடிய நாட்கள் தலைகீழாக மாறப்போகுது. இனி நீங்கள் எது செய்தாலும் அது நன்மையிலே முடியும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எது செய்தாலும் அது தீமையில் முடிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் ஒரு விதமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்படி கஷ்டத்தை அனுபவித்த உங்கள் வாழ்க்கையில் இனி சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. புதிய வருமானத்திற்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. புதிய வருமானத்திற்கு புதிய வழிகள் நிறைய கிடைக்கும். அந்த வழிகளில் செல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் எண்ணிலடங்காத அளவுக்கு இருக்கும். செல்வமும் சரி மகிழ்ச்சியும் சரி ரெண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். அந்த ஒரு அமாவாசையாக இந்த அமாவாசையானது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. புது வியாபாரம் நீங்கள் செய்கிறதாக இருந்தால் புது வியாபாரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எல்லா புது வியாபாரங்களும் உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். புது வியாபாரங்களில் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட நீங்கள் எதிர்பார்த்த மெயினான உங்களுக்கு திருமண பொருத்தம் இப்போ அமையும். திருமண வாழ்க்கைக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு கனவு வந்து நினைவாக போகுது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வரன் வந்து அமைய போகுது. ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி அமாவாசையில் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கு அதிர்ஷ்டமானது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபமில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் ரிஷபனா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு அமாவாசையில் உருவாகக்கூடிய இந்த யோகத்தினால இனி உங்கள் வாழ்க்கையில் மிக மிக பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. லட்ச சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த அதிக லாபம் இப்போ உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. ஆரோக்கியத்தில் கூட நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கியத்தில் இதுக்கு முன்னாடி டாக்டர்கள் நிறைய கைவிரிச்சிருப்பாங்க. காப்பாற்ற முடியாது என்றெல்லாம் ஒரு சில விஷயங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்ன விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்படி தீர்வு கிடைக்கும்னா என்னோடய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், உங்கள் ப்ராப்ளம் எல்லாமே ஆரோக்கிய ரீதியாக சால்வ் ஆக போகுது. அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்க போகுது.
மெயினாக வியாபாரம் செய்யக்கூடியவங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, வியாபாரத்தில் கூட்டாளிகள் பேச்சை கேட்டு வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்கள் செய்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். வியாபார ரீதியாக எது செய்தாலும் அதில் அதிக லாபங்கள் மட்டுமே கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து உச்சத்துக்கு மாறப்போகுதுங்க. ஸோ உங்கள் ராசிக்காரங்களை தொடர்ந்து மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பமில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கும்பராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்களும் வந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். கும்பராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசையில் உருவாகக்கூடிய இந்த ஒரு மங்களகரமான யோகத்தினால உங்கள் ராசிக்காரங்களுக்கு இனி அனுகூலமான நாட்கள் நிறைய வருங்க. இந்த அனுகூலமான நாட்களில் உங்களுடைய புது புது காரியங்கள் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, திருமணத்துக்கு தேதி குறிக்கிறது, நிச்சயதார்த்தம் செய்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மொட்டை அடிக்கிறது, அவங்களுக்கு குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யலாம். ஏன்னா அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே அனுகூலமான நாட்கள் தான். அதனால் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். அப்புறம் வேலையில் உங்களுக்குன்னு பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் நீங்கள் மேல் அதிகாரிகள் கிட்டலாம் கோவப்படுவதை இனி அவாய்ட் பண்ணுங்கள். மேல் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு நடங்க. மேல் அதிகாரிகள் மூலியமாக தான் உங்களுக்கு வேலையில் பதவி உயர்வே வந்து இப்போ கிடைக்கும். அப்புறம் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக மாறலாம். உங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மாற்றங்கள் உங்களுக்கு நிலையாக இருக்கும். ஸோ வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மாறலாம். புதிய வேலை தொடங்கியவர்களுக்கு கூட நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது வியாபாரத்தில் புதிய வேலை தொடங்கியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அளவு கடந்த கடலை வந்து நிறைய நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க. அதாவது அளவு கடந்த கடலை தாண்டி முத்து கிடைக்கும்ல, அந்த மாதிரி பணம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஆழத்துக்கு போய் ஜெயிச்சிருவீங்க. மொத்தத்தில் உங்கள் ராசிக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த அமாவாசை ஒரு உச்சக்கட்ட அமாவாசையாக வருது. அமாவாசைங்கிறது ஒரு சாதாரண நாள் அப்படின்னு நாம் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதே அமாவாசைனால் உருவாகக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமாகவும் சில ராசிக்காரங்களுக்கு அமையும். அந்த மாதிரி தான் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை ராசிக்காரங்களுக்கும், அதாவது அத்தனை 3 ராசிக்காரங்களுக்கும் இந்த தாள்கள் ரொம்ப கேட்குறது யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்ட்ரெஸ்ட்டாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க.
இந்த வீடியோ தகவல்களை கண்டிப்பாக நீங்கள் பார்த்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் இதை ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு உங்களை போல் அவங்களும் சந்தோஷமும் ஆகட்டும், அதே சமயம் இதை தெரிஞ்சு பயனும் அடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதுவும் எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.